ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு choclate cake அடித்து whiping creamில் ஐசிங் போட்டேன். நான் திடீரென்று செய்த நான் அதைத்தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. நான் choclate cake அடிக்கிறேன் நான், ஆனால் சாக்லேட் பவுடர் போட்டு தான் அடிக்கிறேன். இந்த முறை பிளாக் சாக்லேட் போட்டு அடிச்சிருக்கிறேன் வித்தியாசமாக. அது எப்படின்னு பார்ப்போம். இதுதான் நான் திடீரென்று செய்த icing cake. அதோட மற்றது வழமையாக பட்டர் க்ரீம் ஐசிங் தான் செய்கிறேன் நான். இந்த முறை நான் whiping cream ஐசிங் செய்திருக்கிறேன். நான் 250 கிராம் கேக் அடிக்க போகிறேன். அதுக்கு 100 கிராம் black chocolate எடுத்திருக்கிறேன். அது போதுமாக இருந்தது நான் எடுத்த அளவு. இதுதான் அந்த பிளாக் சாக்லேட்டின் பெட்டி. இதுக்கு அளவு வந்து 250 கிராம் மா, 5 முட்டை, 250 கிராம் சீனி, வெனிலா, 250 கிராம் பட்டர் அல்லது மாஜரின், ஒரு பேக்கிங் பவுடர் ஒரு பேக்கெட். நான் வழமையாக மாஜரினில் தான் கேக் அடிக்கிறேன். நான் ஒரு சேஞ்சுக்காக இப்போ பட்டரில் அடிக்கிறேன். டேஸ்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். முதல் மாஜரின் சீனி போட்டு அடிச்சுட்டு ஒரு கொஞ்சத்தால் முட்டையை போட்டு நல்லா அடிக்க வேணும். முட்டை நல்லா அடிபடணும் எப்போவுமே கேக்குக்கு. முட்டை அடித்து கொண்டிருக்கேக்கிலேயே கொஞ்சம் வெனிலாவையும் சேர்த்து அதுக்கு பிறகு கொஞ்சம் கூட நேரம் அடிக்க வேணும். முட்டை, வெனிலா, சீனி, பட்டர் எல்லாம் சேர்த்து இது நல்லா அடிபட்ட முடிய மாவையும் போட்டு கலந்துட்டு, இதில் வீடியோவில் எடுபடையில் மா கலந்தது, மாவையும் போட்டு கலந்துட்டு நான் ஒரு சின்ன கப்பால் கொஞ்சம் பால் சேர்த்துருக்குறேன். டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்குறேன், வித்தியாசமாக அடிக்கணுன்றதுக்காக. பாலும் சேர்த்து அடித்து முடிய பேக்கிங் பவுடர் சேர்க்க மறந்துட்டேன். அதால் பேக்கிங் பவுடரையும் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு மிஷினை வழியில் எடுக்கலாம். இனி பிளாக் சாக்லேட்டை கையால் கலந்தால் சரி. வழமையாக கேக் அடிக்கிற மாதிரியே அடிச்சுட்டு இந்த பிளாக் சாக்லேட்டை கொஞ்சம் பால் விட்டு மைக்ரோவேவில் சூடாக்கி அந்த கேக்குக்குள்ளே கலந்தேன் நான். அடிக்கையில் கையாலேயே கலந்தது தான். இந்த சாக்லேட்டை கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு பிறகு கேக்குக்குள்ளே கலந்து போட்டு பேக் பண்ணுறது தான். இனி அந்த மா நல்லா கலப்பட்டுட்டுது. இனி நான் பேக் பண்ண போகிறேன் இதை. இனி பேக்கிங் தட்டுக்கு பட்டர் பூசிட்டு இது மாவை பேக் பண்ண போகிறேன்.
Choclate cake நல்லா வந்திருக்குது. சூடாக இருக்குது. நான் இதை இந்த பேப்பரை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு பக்கம் ஆற விட்டுட்டு இனி நான் whiping cream அடிக்க போகிறேன். என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். இதுதான் அந்த ஹெவி மில்க். இங்கே ஃப்ரான்ஸில் க்ரேமோந்தியண்டு இருக்குது. இது 25 cl பெட்டி. நான் 2 பெட்டி எடுத்திருக்கிறேன் அடிக்கிறதுக்கு. அதுக்கு முதல் முக்கியமானது ஐஸ் கட்டி. நான் இது ஐஸ் க்யூப் பேக்குக்குள்ளே தண்ணி விட்டு கட்டி அதை எடுத்து வச்சுருக்கிறேன். ஐஸ் கட்டியை கீழே வச்சுட்டு ஒரு கிளாஸ் சட்டி எடுத்து குளிர்மையாக இருக்க வேணும் இதை அடிக்கிறதுக்கு. அதுக்காக அந்த கிளாஸ் சட்டிக்குள்ளே இந்த 2 பெட்டி இந்த ஹெவி மில்கையும் அதுக்குள்ளே விட்டு ஐஸ் கட்டி க்ரீம் அடித்து முடியும் வரைக்கும் எடுக்கவே கூடாது. அந்த குளிர்மையில் தான் வச்சு அடிக்க வேணும். இது கொஞ்சம் க்ரீமியாக இப்போ இந்த தன்மைக்கு வரும் வரைக்கும் அடித்து போட்டு பிறகு நாங்கள் icing sugar சேர்க்க வேணும். ஐசிங் சுகரும் வெனிலாவும் சேர்க்க வேணும். அதை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் வெனிலாவும் விட்டு அதோட நான் 50 cl heavy மில்க்குக்கு 50 கிராம் icing sugar போட்டிருக்கிறேன். எனக்கு சரியாக தான் வந்தது அந்த அளவு. அந்த ஐசிங் சுகரை போட்டு ஒரு 6-7 நிமிஷம் அடிக்க இப்படி நல்ல ஒரு க்ரீமியாக வந்துடும். தண்ணித்தன்மை இல்லாமல் நல்ல ஒரு அந்த க்ரீம் ஐசிங் போடுற க்ரீம் தன்மைக்கு வந்துடும். அந்த கரண்டியால் நாங்கள் எடுக்கக்குள்ளே அந்த க்ரீம் இப்படி பிடிச்சி கவிட்டு பிடிக்கக்குள்ளே கீழே விழாது. அந்த பதத்துக்கு இருந்தால் சரி. அதை நான் பூசி வச்சுருக்கிறேன். அதுக்கு நான் இந்த கலரில் ஐசிங் போட போகிறேன், குழச்சி வச்சுருக்கிறேன். முழுக்க நான் போட்டதொன்றும் வீடியோ நான் எடுக்க இல்லாமல் போயிட்டு டைம் காணாது. பிளான் ஒன்றும் இல்லாமல் திடீரென்று செய்த கேக் இது. அதால் எனக்கு எல்லாமே வீடியோ எடுக்க டைம் காணாமல் போயிட்டுது. சும்மா ஓரளவுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த பூ நான் ஏற்கனவே செய்து ஃப்ரிட்ஜில் வச்ச பூ தான். நான் இப்போ திடீரென்று செய்யலை, அதை எடுத்து வடிவுக்காக வச்சுருக்கிறேன். அதோட அந்த டொப்பர் வந்து நான் ஏற்கனவே காட்டினது தான். அதில் 5 பீஸ் வந்தது. மற்றது முத்து தூவி இருக்கிறேன். மற்றது எழுத்து எழுதியிருக்கிறேன். ஹாப்பி பர்த்டே டொப்பர் வச்சதால் பேரும் டேட்டும் மட்டும் எழுதியிருக்கிறேன். எழுத்து அவ்வளோத்துக்கு வராது என்றாலும் ஓரளவுக்கு எழுதியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஐசிங் போட்டு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.